வணக்கம் யுவராணி. இன்று தமிழ்நாடு முழுவதும் சிறப்பு கிராம சபை கூட்டமானது நடைபெற்றது. இந்த கூட்டத்தினை தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காணொலி காட்சிகள் மூலமாக பொதுமக்களுடன் பேசி கிராம சபை கூட்டத்தினை தொடக்கி வைத்திருந்தார். அந்த வகையில் தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரில் உள்ள மேல திருச்செந்தூர் ஊராட்சியில் நடைபெற்ற கிராம சபை கூட்டமானது பொதுமக்களின் தொடர் கேள்விகளுக்கு அதிகாரிகள் பதிலளிக்க முடியாமல் பாதியிலேயே முடித்து வைக்கப்பட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருந்தது. குறிப்பாக அந்த மேல திருச்செந்தூர் கிராம ஊராட்சியில் சுமார் 5000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகிறார்கள். அந்த ஊராட்சியில் நாம் முத்தையாபுரம், நடுநாள்முனைக்கிணறு, தளவாயபுரம், கிருஷ்ணா நகர், கீழநாளுமுனைக்கிணறு என 9 வார்டு பகுதிகள் கொண்டதாக உள்ளது. இந்த ஊராட்சிக்கான கிராம சபை கூட்டமானது அங்குள்ள வளாகத்தில் நடைபெற்றது. அப்போது பொதுமக்கள் இதில் வந்து வட்டார வளர்ச்சி அலுவலர் சுப்புலட்சுமி தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் பல்வேறு துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். குறிப்பாக வேளாண் துறை, சுகாதாரத்துறை, வருவாய்த்துறை உள்ளிட்ட பல்வேறு அதிகாரிகள் கலந்து கொண்டனர். குறிப்பாக இந்த கிராம சபை கூட்டத்தில் வந்து குறைவான பொதுமக்களே கலந்து கொண்டிருந்தார்கள். மேலும் அதாவது ஊரக வேலைவாய்ப்பு அந்த மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் 100 நாள் வேலை திட்டத்தை செய்யக்கூடிய பணியாளர்களே அதிகாரிகள் கலந்து கொண்டிருந்தார்கள். அந்த வகையில் இந்த கிராம சபை கூட்டம் தொடங்கி நடைபெற்ற போது அந்த பொதுமக்கள் வந்து பல்வேறு கிராம சபை கூட்டத்தில் இதற்கு முன்பு போடப்பட்டிருந்த பல்வேறு தீர்மானங்கள் முறையாக நிறைவேற்றப்படவில்லை என்று பொதுமக்கள் கேள்வி எழுப்பியிருந்தனர். அதற்கு உரிய பதிலளிக்க முடியாமல் அதிகாரிகள் திணறினர். மேலும் தொடர் கேள்விகளை, அதாவது கடந்த காலங்களில் வைக்கப்பட்டிருந்த சாலை வசதி, மின் வசதி உள்ளிட்ட பல்வேறு வசதிகள் கடந்த 5 ஆண்டுகளில் தீர்மானமாக நிறைவேற்ற போதிலும் இதுவரையிலும் அதிகாரிகள் தீர்மானத்தை வந்து உரிய வேலைகள் செய்யாமல் புறக்கணித்து வருவதாகவும் அதிகாரிகளிடம் பொதுமக்கள் கேள்வி எழுப்பியிருந்தார்கள். மேலும் கடந்த சில நாட்களுக்கு முன்பு நாம் News7 Tamil ஒரு செய்தி வெளியிட்டிருந்தோம். அந்த பகுதியில் மேலத்திருச்செந்தூர் ஊராட்சி பகுதியில் இருக்கக்கூடிய அந்த வாய்க்கால்கள், தாமிரபரணி வாய்க்காலில் செல்லக்கூடிய அந்த படித்துறைகள் மற்றும் வாய்க்கால் கரைகள் வந்து உடைந்து சிதிலமடைந்து காணப்படுவதை ஒரு செய்தியாக குறிப்பிட்டிருந்தோம். அந்த செய்தியின் அடிப்படையிலும் அந்த பாலத்தினை வந்து படித்துறைகள் சீர்படுத்த வேண்டும் என்பதை பொதுமக்கள் வந்து அந்த செய்திகளை வந்து சுட்டிக்காட்டி அதிகாரிகளிடம் கோரிக்கை வைத்திருந்தனர். இதற்கும் அந்த அதிகாரிகள் வந்து உரிய பதிலளிக்கவில்லை. மேலும் அந்த 100 நாள் வேலை திட்டத்தை வந்து பெரும் ஊழல் வந்து நடைபெறுவதாக பொதுமக்கள் வந்து கேள்வி எழுப்பியிருந்தார்கள். அந்த 100 நாள் வேலை செய்வதற்கான அந்த பதிவேட்டினை வந்து பொதுமக்கள் அதிகாரிகளிடம் கேட்டனர். அந்த பதிவேடுகளை வந்து சரிபார்க்க வேண்டும். ஏனென்றால் அந்த மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் பல்வேறு முறைகேடுகள் நடைபெறுகிறது. வேலைக்கு வராதவர்களே பலரும் வந்து வேலை செய்ததாக வந்து ஊழல் நடைபெற்று வருவதாகவும் குற்றம் சாட்டியிருந்தனர். இதற்கு வந்து அதிகாரிகள் உரிய பதிலளிக்காமல் கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பொதுமக்கள் வந்து தொடர் கேள்வி எழுப்பியதனால் பாதியிலேயே எழுந்து சென்றனர். குறிப்பாக இந்த ஊராட்சி அந்த பிடிஓ சொல்லக்கூடிய அந்த தலைமையில் நடைபெற்ற அந்த பிடிஓ வந்து அதிகாரி பொதுமக்களுக்கு வந்து பதிலளிக்காமல் அங்கிருக்கக்கூடிய ஒரு அறைக்குள் சென்று இது அமர்ந்து கொண்டார். பொதுமக்கள் வந்து தொடர் கேள்வி எழுப்பினார். அப்போது அந்த வருவாய்த்துறை அதிகாரிகளும் அந்த வேளாண் துறை அதிகாரிகளும் பதிலளிக்க முடியாமல் அங்கிருந்து நின்றவாறே பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதை சமாதானப்படுத்த முயற்சித்தனர். இருந்தபோதும் பொதுமக்கள் வந்து ஏன் கிராம சபை கூட்டங்கள் நடத்துகிறார்கள், உரிய வேலைகள் செய்யாமல் உரிய போடப்பட்டிருக்கக்கூடிய தீர்மானங்களை நிறைவேற்றாமல் ஏன் வந்து கிராம சபை கூட்டங்களை கணக்கெடுத்து ஏன் வந்து வீணடிக்கிறீர்கள் எனவும் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். இதனால் தான் கிராம சபை கூட்டங்களுக்கு பொதுமக்கள் வந்து அதிகமாக வரவில்லை என்றும், நீங்கள் வந்து அந்த முறை வேலை திட்டங்களை செய்யக்கூடிய பணியாளர்களை வைத்தேதான் ஆண்டுதோறும் அந்த மாதந்தோறும் நடக்கக்கூடிய அந்த கிராம சபை கூட்டத்தை நடத்தி முடிக்கிறீர்கள் எனவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டினார்கள். பொதுமக்கள் தொடர் எழுப்பிய கேள்விகளுக்கு அதிகாரிகள் பதில் சொல்ல முடியாமல் கலைந்து சென்றது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இது தொடர்பாக அரசும் மாவட்ட நிர்வாகமும் உரிய நடவடிக்கை எடுத்து இதுபோன்ற பகுதிகளில் முறையாக கிராம சபை கூட்டம் நடத்த வேண்டும் என்பதும் பொதுமக்கள் கோரிக்கையாக விடுத்தனர். அதே போன்று அருகில் இருக்கக்கூடிய வீரபாண்டியன்பட்டினம் ஊராட்சி பகுதியிலும் கிராம சபை கூட்டத்துக்கான அறிவிப்பினை முறையாக செய்யவில்லை என்பதும் பொதுமக்கள் குற்றம் சாட்டி அதிகாரிகளிடம் கேள்வி எழுப்பினர். அந்த கிராம சபை கூட்டத்திலும் வெறும் 10 நபர்கள் மட்டுமே கலந்து கொண்டிருந்தார்கள். அதனால் பொதுமக்கள் வந்து அந்த ஏன் வந்து முறையாக கிராம சபை கூட்டத்தினை வந்து எங்களுக்கு தெரியப்படுத்தவில்லை, 5000 மக்கள் இருக்கக்கூடிய இடத்தில் வெறும் 10 நபர்கள் தான் கலந்து கொண்டிருக்கிறோம், எனவே இது மாவட்ட நிர்வாகம் கணக்கில் எடுத்து இது போன்ற பகுதிகளில் நடக்கக்கூடிய அந்த கிராம சபை கூட்டத்தினை மீண்டும் ஒரு முறை நடத்த வேண்டும் என்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தனர். குறிப்பாக அரசு தொடர்ச்சியாக அந்த கிராம சபை கூட்டங்கள் நடத்தி ஊராட்சி பகுதியில் வளர்ச்சி திட்டங்களை மேம்படுத்திட வேண்டும் என்று அறிவுறுத்தினாலும் கூட அந்த கிராம சபை கூட்டத்தில் வைக்கக்கூடிய அந்த தீர்மானங்களை முறையாக நிறைவேற்றாமல் புறக்கணித்து வருவதாக பெரும் குற்றச்சாட்டுகளை எழுப்பி வருகிறார்கள். மேலும் அந்த தற்போது இந்த தமிழக அரசு பல்வேறு தெருக்களிலும் குடியிருப்புகளிலும் அந்த சாதி பெயர்களை வந்து எடுத்துவிட்டு புதிதாக தலைவர்கள் பெயர்களை சூட்டுவதற்கு அறிவுறுத்தி ஒரு அரசாணை வெளியிட்டிருந்தார். அதையும் வந்து முன்மொழிந்து அதிகாரிகள் வந்து பரிந்துரைத்தனர். அப்போது சில தலைவர்களின் பெயர்கள் குறிப்பிடப்படாமல் இருந்ததற்கு பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். பொதுவாக தேசிய தலைவர்களின் பெயர்கள் விடுபட்டிருந்தது பொதுமக்களை அதிருப்தி ஏற்படுத்தும். எனவே அரசு இது போன்ற பகுதிகளில் மறுபரிசீலனை செய்து குறிப்பிட்ட பெயர்களை சேர்க்க வேண்டும் என்பதும் பொதுமக்கள் கோரிக்கை வைத்து அந்த கிராம சபை கூட்டத்தில் முன்மொழிந்திருக்கிறார்கள். பொதுமக்களின் கேள்விகளுக்கு அதிகாரிகள் பதில் சொல்லாமல் பாதியிலேயே முடித்துவிட்டு சென்றதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இது தொடர்பாக மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதும் பொதுமக்கள் கோரிக்கையாக இருந்து வருகிறது. யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி ஹைகோர்ட்.
மண்டபத்துக்குள்ள போனா உள்ள விட மாட்டேன் தங்குறாரு. ஒரு கிராமத்துல பேசுறது இவங்க மனு கொடுத்தாலும் யாரும் பண்ணலாமா? நடக்காது மேடம். இல்ல, நான் என்ன சொல்றேன், நீங்க அந்த நோட்டை கொண்டு வாங்க, தணிக்கை பண்ணுங்க. கிராம சபையில தணிக்கை. இந்த பஞ்சாயத்துல முதலமைச்சரே வந்தாலே பார்க்க முடியாது. இப்படிதான் நடக்கும், எங்களுக்கு தெரியும். எங்கிட்டு வணக்கம் போட்டு 3 நாள் வேலை.
ஏதாட்டு கேட்டீங்களா? எனக்கு வீடு தாங்க, எனக்கு ரோடு போடுங்கன்னு யாரு கேட்டீங்களா? யாருமே கேட்கல. எங்க கேட்டியா? அது போல எந்த எல்லாம் போயிட்டாரா அவரு? நீங்க கேட்டா நீங்க டீ வேணாமா? பிரச்சனை முடியுங்க கேட்கணும். டீ போனாவா முக்கியம். நீங்க ரோடு போட முடியாம கிடக்கு, அதை யாரும் கேட்க மாட்டேங்க. நாங்க கொடுத்தா.